First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன முக்கியமான ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ் பார்க்க போகிறோம்னா, டீட்டெயிலாக பிரித்து பிரித்து மேய போகிறோம். சிஏஏயோட வேலை என்ன, அது எப்படியெல்லாம் உள்ளே புகுந்து என்ன ஒரு நாட்டை எப்படி காலி பண்ணும், ஒரு நாட்டை எப்படி கைப்பற்றும். அதாவது என்னென்னா, இவங்க அதாவது ஒரு அமெரிக்கனோ இல்லை ஜி செவனை சேர்ந்த பிரான்ஸு, ஜெர்மனு, ஜப்பா ஜப்பானு, இங்கிலாந்து, இத்தாலி போன்ற அந்த ஜி செவன் இருக்க வளர்ந்த நாடுகள் இருக்கு இல்லையா, பணக்கார நாடுகள், இவர்கள் ஒருத்தங்கூட ரத்தம் சிந்தாமல் அந்த ஒரு நாட்டை எப்படி கேப்சர் பண்ணுவது அப்படின்ற ஒரு பெரிய உதாரணம் இப்போ வந்து பல நாடுகளில் நடந்திருக்கு. நான் உக்ரைனில் நடந்தது அதே மாதிரி தான். அந்த காமெடியனை கொண்டு வந்து அதிபராக்கி விட்டாங்க, சினிமா காமெடியன்னு. அது அப்போ இப்போ போர் திறந்துட்டு இருக்கு, ரஷ்யா போட்டு அடிச்சிட்டு இருக்க ஒரு பக்கம் பார்க்குறேன். இப்போ சமீபத்தில் நேற்று வந்து என்னென்னா, ஒரு நாட்டை இருபத்தி ஐந்து வருடமாக திட்டம் போட்டு எப்படி அமெரிக்கா ஆட்டையை போட்டு அந்த நாட்டை அழிச்சிருச்சு, அழிச்சிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது அப்படின்ற அந்த கதையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது தத்ரூபமாக நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர்ற வில்லன் கதை மாதிரி, ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் வில்லன் எவ்வளோ பயங்கரமான ஆளாக சித்தரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவங்களோட படம் தான். அந்த மாதிரியான ஒரு வில்லன் தான் இப்போ வந்து முகமது யூனுஸ் அப்படின்ற ஒரு கிழவன், அதுவும் எண்பது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கிழவனை வைத்து எப்படி முப்பது வருஷமாக காய் நகர்த்தினாங்க, கடைசியாக அந்த வெற்றி எப்படி சிஏஏ கிடச்சிது, சிஏஏ பற்றிய ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இது பங்களாதேஷ் மேட்டர் மட்டும் இல்லை, அமெரிக்கா எப்படி வந்து ஒரு நாட்டை ஆட்டையை போடும் அப்படின்றத நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனகொண்டா மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தில் பார்க்கலாம். இப்போ என்னென்னா, சிஏ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்காக இருக்க நாடை இந்தியாவில் பல முறை ட்ரை பண்ணி பலரை கொன்றிருக்கிறார்கள். ஆனால் எதுவுமே வந்து இந்தியா வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியல அவங்களால அப்படின்றது ஒரு காரணம். அது தனியாக பேசுவோம் நம்ம. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பா பாகிஸ்தானை முதல்ல ஆட்டையை போடணும்னு பார்க்குறான். பாகிஸ்தான் ஆட்டையை போடணுன்னா இவங்க சிஏ பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க, இங்கிலாந்து இங்கிலாந்து வந்து அமெரிக்காவுடைய குழந்த மாதிரி, வளர்ப்பு அடியாள் மாதிரின்னு வச்சுங்களேன். அடியாள் அப்படின்னா போய் வெட்டிட்டு வாடா வெட்டுற மாதிரி. தாதா வந்து அமெரிக்கா தான், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மீதி எல்லாமே பிரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பானு, இந்த மாதிரி அடிமையாகிய உள்ள பணக்காரர்கள்லாம் போய் அவனுக்கு நீ தான் தலைவா, நீ பார்த்துக்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரியான மீதி ஏழு கண்ட்ரிஸ் இது. ஸோ இப்படி இருக்கும்போது அமெரிக்கா என்ன சொல்கிறான்னா, அது இந்த ஏழு நாடுகளும் ஒத்துழைக்கும், சரியா, அந்த மாதிரியான வேலைகள் பண்ணும். ஸோ இப்போ இப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை முதல்ல ஆட்டையை போடணும்னு பார்க்குறாங்க. இப்போ ரெகுலராகவே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டுடைய அதிபரோட பிள்ளைங்க, பெரிய அரசியல் தலைவர்கள், அதாவது வா வாழையடி வாழையாக அடுத்தடுத்து இவர் தான் பிரதமராக வருவார், இவர் தான் அதிபராக வருவார் அப்படின்ற நாட்டை சேர்ந்த அந்த வாரிசுகள் இருக்காங்களே, இவங்களை எல்லாமே பிரிட்டனில் தான் படிக்க வைப்பாங்க, இங்கிலாந்தில். ஏன்னா ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி தான் பெருசு, உலகத்திலே நம்பர் ஒன் அப்படின்னு ஒரு வடையை சுட்டு அங்கே வந்து இந்த முட்டாள்கள் கொண்டு போய், அது முட்டாள்களாக சரி அறிவாளிகளாக இருந்தாலும் சரி, கொண்டு போய் படிக்க வைப்பான். படிக்க வைக்கும்போது என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரு ஒரு பொண்ணை அங்கே கோர்த்து விட்ருவான். யார்? இந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கோர்த்து விட்ருவான், இல்லைன்னா பொண்ணுக்கு பையனை கோர்த்து விட்ருவான். கோர்த்து விட்டு லவ் பண்ண வச்சு அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி என்ன பண்ணுவான்னா, அங்கேருந்தே இவர்களுடைய உளவு வேலையை ஆரம்பித்து விடும். இது பல நாடுகளை கவிழ்த்துவதற்கு இவர்கள் அடிப்படையாக கடந்த நூறு வருடங்களாக செய்து கொண்டிருந்த பொம்பளையை வச்சு கரெக்ட் பண்ணுறது எப்படின்றது இது சே கேவலமாக நீங்கள் சொன்னீங்கன்னா ப்ராஸ்டியூஷன் அப்படின்ற சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் ரெண்டு பேரை கோர்த்து விட்டு பண்ணிவிட்டு உள்ளே பூத்தி விடுவான். ஸோ இப்படி தான் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பாகிஸ்தானை வந்து ஆட்டையை போடணும்னு நினைக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எல்லா தலைவர்களோட பிள்ளைகளும் லண்டனில் படித்தது தான், பிரிட்டனில் படிக்காமல் இருக்கவே இருக்காது. அங்கேயே மூல செலவை செய்து பிரிட்டனுடைய வந்து ஜனநாயகம் தான் பெரிய ஜனநாயகம், அமெரிக்கா தான் பெரிய நாடு அப்படின்ற மாதிரி மூளையில் பூத்தி விட்டுருவாங்க. அந்த மூளையில் பூத்துனதோடு அது இங்கே வரும், அது எதையாவது செயல்படுத்தும், அதுக்கு அரசியலும் தெரியாது எதுவும் தெரியாமல் அதை கவுழ்த்தி அது வந்து அங்கே உள்ள ஏவல் நாயாக செயல்படும். அந்த நாய் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சிஏ சொல்கிறதையோ அமெரிக்காவுக்கு எதிராகவோ இல்லை அதுக்கு விவரம் தெரிஞ்சு தேசபக்தி அப்படின்னு எதையாவது நினைக்க ஆரம்பித்தா அதை போட்டுருவாங்க. இதுதான் கடந்த பெனாசிர் பூட்டோ வரைக்கும் நடந்தது. பெனாசிர் பூட்டோவை வைத்து தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பின்லாடனே உருவாக்குனாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி ஆப்கானிஸ்தான் அரசுக்கு எதிராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களை உருவாக்கியது யாருன்னா பெனாசிர் பூட்டோவை வைத்து தான். பெனாசிர் பூட்டோ மூலமாக தான் அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்தது. அதுக்கு வேறு காரணத்தை பெனாசிர் பூட்டோட்ட சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் ஸ்திரமாக இருக்கணும்னா அவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அது கடந்த காலம் பெனாசிர் பூட்டோ ஒரு காலகட்டத்தில் விவரம் புரிஞ்சுக்கிட்டு வரும்போது பெனாசிர் பூட்டோவை போட்டாங்க. ஸோ இப்படி வந்து பாகிஸ்தான் அரசியல் எப்படி போகும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா இம்ரான்கான் இம்ரான்கான் ஏற்கனவே வந்து வெஸ்ட் மாயைக்கு அடிமை தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலாந்தை சேர்ந்த ஒருத்தியை கோர்த்து விடுறாங்க. கோர்த்து விடும்போது ஜமீமா அப்படின்னு அந்த லேடியோட பேர், அதான் இம்ரான்கானோட ஒய்ஃபு. அந்த அம்மாவை வச்சு இம்ரான்கானை ஆட்டி படைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இம்ரான்கானை அதை தெரிந்து கொண்டு அந்த லேடியை டைவர்ஸ் பண்ணிடுறார். அவ கிறிஸ்டின்னு முஸ்லீமாக மாறுறா, எல்லாத்துக்கும் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. கடைசியில் ஆளை காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படி அங்கே வந்து இப்போ வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு இடையில என்னென்னா, அதாவது பாகிஸ்தான்காரனை அங்கே பிறந்து வளர்ந்தவனை அங்கே பிறந்தவனை வச்சு நம்ம பாடம் சொல்லி கொடுத்து நம்மளாக மாற்றுறதுக்கு பதிலாக குழந்தையிலேயே மாற்றிட்டோம்னா அப்படின்னா ஒரு பிளான் போடுறாங்க. அதுதான் மலாலா யூசுப் ஜாய் அப்படின்ற அந்த பாப்பா. இந்த பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அந்த நாட்டில் வந்து பெருமையாக பேசணும் ஹியூமன் கேட்டல்ஸ் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவான்னா, அது பெரிய உயரிய விருது கொடுத்துருவான். கொடுத்தோடனே ஐயோ இவங்க மகாசேஷ விருது வாங்கினவங்க, இவங்க வந்து நோபல் பிரைஸ் வாங்கினவங்க, பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லி ஹியூமன் கேட்டல்ஸை பேச வச்சு டகால்னு என்ன பண்ணுவான், மக்கள் செல்வாக்கை உருவாக்கி விட்டுருவான். உருவாக்கி விட்டோன்னே பெருந்தலைவராக உருவெடுத்துருவான். இதுக்கு அடுத்து வரேன். இப்படி இருக்கும்போது இந்த மலாலா யூசுப் ஜாயின்ற பாப்பா என்ன பண்ணுதுன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு கைக்கூலி, பிரிட்டனோட கைக்கூலி. இவன் அவன் வந்து அந்த பிரிட்டிஷோட சேர்ந்து சில சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு தெய்வ குழந்தை பிறக்குது. அதுதான் யூசுப் அது மலாலா. இந்த மலாலா என்ன பண்ணுதுன்னா, இந்த வீட்டில் பேசிக்கிறத அதை வச்சு ஒரு லெட்டர் எழுதுது, ஏதாவது எழுதுது. சரி, ஒன்று சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு காம்படிஷனில் ஒரு லெட்டர் எழுத சொல்கிறான். இவங்க அப்பனே ஷாக் ஆயிடுறான். என்னான்னு பார்த்தா அது அருமையாக பெண் விடுதலை பற்றி எழுதுது. ஒரு எட்டு பத்து வய பதினஞ்சு வயசில் பன்னெண்டு வயசில் எழுதும்போது என்ன ஆகுதுன்னா அருமையாக என்ன அது கொஞ்சம் நாலேஜபிள் பிள்ளை. ஸோ எழுதின உடனே அவங்க அப்பனுக்கு ஷாக், ஆஹா நமக்கு வந்து வ வாய்த்த தேவதை வந்து மிகப்பெரிய தேவதை, இது இதை வச்சு பல லட்சம் பில்லியன் டாலர் அடிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு என்ன பண்ணுறான், அந்த லெட்டரை வெளியிடுறான். வெளியிட்ட உடனே அங்கே உள்ள தீவிரவாதிகள் என்ன பண்ணுறான், பாகிஸ்தானில் நீ வந்து மதத்துக்கு எதிராக பேசுகிற அப்படின்ற மாதிரி என்ன டப்புனு இந்த பிள்ளையை சுடுறாங்க. சின்ன பிள்ளையை சுட்டவொடனே சின்ன பிள்ளையை சுட்டான் சின்ன பிள்ளையை சுட்டான்னு சொல்லி எத்தனையோ பேரை கொன்றுங்கடா. நீங்களே வந்து பாலஸ்தீனத்தில் நாற்பத்தெட்டாயிரம் பேரை குழந்தை குழந்தைகளே எட்டாயிரம் பேரை நசுக்கி கொண்டிருக்கீங்க. ஒரு பிள்ளை மேலே குண்டு பாஞ்சிருச்சான், சுட்டுட்டாங்கன்னா. சுட்ட உடனே ஐயோ குழந்தைய சுட்டான் சுட்டான்னு அப்படியே அந்த பிள்ளையை தூக்குறாங்க. தூக்கி என்ன ஆகிறாங்கன்னா ஃப்யூச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத அமைப்பு இருக்காங்கல்ல, அவங்க வந்து இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இது அவன் சிஐஏவோட வேலை, அமெரிக்காவோட வேலை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு மேலும் நெருக்கடி கொடுத்த உடனே இனி அந்த நாட்டில் உயிரோடு இருக்க முடியாதுன்னு உடனே யார் தூண்டி விட்டானோ அந்த நாட்டிலே அடைக்கலம் கொடுக்குறாங்க. எங்கே? பிரிட்டனில் கொடுக்குறாங்க. பிரிட்டனில் அப்பாவும் மகளும் அங்கே போயிருக்காங்க, மலாலாம் அங்கே போயிருக்கான். ஸோ இவங்களுக்கு எப்படி காசு வரும்? அஞ்சு பைசா வழி கிடையாது, இவனுக்கு வேலை கிடையாது, இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டு காசு கூட கிடையாது. அப்போ எல்லாத்தையும் அவங்க பண்ணுவாங்க. பண்ணி கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிட்டனில் தங்க வச்சு அந்த பிள்ளையை படிக்க வச்சு அதை பெரிய அறிவுஜீவி மாதிரியும் மிகப்பெரிய, அதாவது பாகிஸ்தானுடைய தெய்வ மகள் மாதிரியும், இந்த மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுன்ற மாதிரி பில்டப்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு எப்போவுமே இவங்க வந்து ஒரு நாட்டை ஆட்டையை போடுறதுக்கு முன்னாடி அது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒருத்தரை வந்து பில்டப் கொடுத்து பெரிய அறிவாளியாக காட்டணும்ல, சும்மா அறிவாளி அறிவாளி சொன்னால் என்ன பண்ணுறோன்னா நோபல் பிரைஸை கொடுத்துருவாங்க. நோபல் பிரைஸை கொடுத்த உடனே இது உலகம் பூரா பேச்சு பொருளாகும். ஆஹா, மலாலா அந்த பாப்பா பாரு சின்ன வயசுலேயே வந்து பெண் விடுதலைக்காக போராடுது, அதை பண்ணுது இதை பண்ணுது அப்படின்னு ஒரு பில்டப்பை கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கமும் சரி, பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்புகள் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நீ எல்லாத்துக்கும் புரிஞ்சு போயிடுது. இந்த இங்கே வந் இங்கே வந்த நீ வா முதல்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில் அந்த நாட்டு அரசாங்கமும் வந்து மறைமுகமாக சொல்லிடுது, மலாலா இங்கே வர முடியல, இவங்க இருபது வருஷமாக போட்ட திட்டம் பனாலாவே இருக்குது, இன்னும் செயல்படுத்த முடியல. ஃப்யூச்சரில் ஒரு நாள் பாகிஸ்தான் வீக்காக இருந்தால், இப்போயே பிச்சைக்கார நாடாக தான் இருக்குது, வீக்காக இருந்ததுன்னா மலாலா யூசுப் ஜாயை கொண்டு வந்து பிரதமர் ஆக்கிடுவாங்க. இது நீங்கள் இப்போ ஒரு பத்து வருஷத்தில் நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷத்தில் பார்க்கலாம். இதற்கான வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, பங்களாதேஷ் ஆட்டையை போடணுன்னு பார்க்குறாங்க. அங்கே ஒரு எக்கனாமிஸ்ட் இருக்கான். அவன் தான் நம்ம இந்தியன் தாத்தா மாதிரி, இந்தியன் இந்தியன் தாத்தான்னு சொல்கிறல அந்த மாதிரி சிஏஏ தாத்தா. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவனு அப்படியே தூக்கி விடுறாங்க. இவன் பயங்கரமான கைக்கூலியாக இருக்கான். அவன் வந்து எப்படின்னா இதோட வில்ல மாதிரி, இப்போ ஜேம்ஸ் பாண்ட் படத்தோட வில்ல மாதிரி இவன் என்ன பண்ணுறான்னா, அப்படியே அங்கே உள்ள கைக்கூலியாக செயல்பட்டு அமெரிக்கா ஃப்ரான்ஸ் இவங்களோடைய டைப் போட்டால் அந்த தூதர அதிகாரி போய் பார்க்குறது வைக்கிறது அப்படி இப்படின் போது, சரி இவன் ப்ரொஃபஸராக இருக்கான், இவன் நமக்கு செட் ஆவான் போலையே அப்படின்னு உடனே இதை பேச்சுவார். சரி இவனை தூக்கலாமான்னு சொல்லி இவனை பற்றி இப்போ எல்லாம் ஆதி அந்தம்லாம் ஆராயிறாங்க. இல்லை இல்லை இவன் வெஸ்ட்டு வெஸ்ட்டு ஆதரவாளர் தான், தாடி வைக்கிறது கிடையாது, தொப்பி போடுறது கிடையாது, தொழுகிறது கிடையாது, ஆனால் முஸ்லீமாக இருக்கான், அப்போ இவனை வச்சு தூக்கிடலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரின்ட்டு டக்குன்னு உடனே டமால்னு என்ன பண்ண, கிராமின் பேங்க் அப்படின்னு இவனுக்கு ஏது தாலியும் கிடையாது மண்ணும் கிடையாது, அங்கே உள்ள ஒரு கிழட்டு பையன் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கவனுக்கு இவனுக்கு எப்படி பல லட்சம் கோடி வரும்? உடனே என்ன ஆகுனா கிராமின் பேங்க் அப்படின்னு இந்த ஆள் ஒன்றா ஆரம்பிக்கிற மாதிரி, அதாவது எக்கனாமிக்கில் ஏதாவது புக் எழுதாதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த ஆளுக்கு நோபல் பரிசு கொடுக்குறாங்க. நோபல் பரிசு கொடுத்து தூக்குன உடனே பெரிய அமௌண்ட் வருது கிட்டத்தட்ட. அதில் உடனே அந்த அமௌண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா எட்டு லட்சம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலரை வந்து ஏழை மக்களுக்காக தியாகம் பண்ண தியாகம் பண்ணுறாங்க. இவனே பிச்சைக்கார, இவன் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்கான், இவனை தூக்கிட்டு போய் நோபல் பரிசு கொடுத்து இவனுக்கு பதினெட்டு லட்சம் பில்லியன் டாலர் ஏதாவது கொடுக்குறாங்க, எட்டு லட்சம் டாலர் இப்படி எழுதி வச்சோன்னே ஒரே நாளில் ஹியூமன் கேட்டல்ஸு அங்கே இருக்க வேண்டாம். இவனோட பேர் வந்து பயங்கர இப்படி ஒரு மனுஷனா தனக்கு கொடுத்த பணத்தை பூரா வேண்டா இவனுக்கு வந்து ம தெரிஞ்சு கொடுத்தது பதினெட்டு லட்சம் இப்போ பதினெட்டு பில்லியன், தெரியாமல் எத்தனை மில்லியன் கொடுத்தாங்க, சாரி மில்லியன் எத்தனை மில்லியன் கொடுத்தாங்கன்னே தெரியாது அப்படின்னோடனே அங்கே வந்து உடனே அந்த காசை வச்சு கிராமின் பேங்க் அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்கு வட்டி கொடுக்குறாராம். அந்த நம்ம மீன் மார்க்கெட்லாம் தவணை கொடுப்பான் இல்லை, டெய்லி காலையில் இப்போ கொடுத்துட்டு சாயந்தரமாக வாங்கிக்கிறோம், ஒரு பெரிய வட்டி போடுவான்ல, அந்த மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து சின்ன சிறு குறு வங்கின்ற மாதிரி ஒன்று ஆரம்பித்து, ஏன்னா இதுக்கு யார் ஃபண்டு பண்ணுறான்னா அமெரிக்கா ஃபண்டு பண்ணுறான். ஏன்னா இவர் கொடுக்குறாங்களா நோபல் பரிசு வாங்கினவர் மக்களுக்கு நல்லது செய்கிறான்னு சொல்லி அதை வச்சு அமெரிக்க பத்திரிகைகள்லாம் தூக்கு தூக்குன்னு தூக்கி பிரிட்டன் பத்திரிகைலாம் தூக்கி விட்டு இவனை ஒரு ஸ்டார் ஆக்கி விட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போ தான் வந்து இந்த நோபல் பரிசு கொடுக்குறாங்க. இந்த கிழவன் அப்போ கிழவன் கிடையாது. ஸோ அப்போ இப்படி இருக்கும்போது ஏன்னா இப்போ இருபது வருஷம் தானே, அப்போ அப்போவும் கிழவன் தான், அறுபத்தஞ்சு அறுபது சில்லற இருக்கும். தூக்கி விட்ட உடனே ரெண்டாயிரத்தி ஏ அப்போ ஏகப்பட்ட லட்சங்களை வந்து ஏழை மக்களுக்கு கடனாக மூவாயிரம் ஐயாயிரம் இப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இதில் வட்டியை போட்டு தாளித்து அவங்களை நசுக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு வல்லவர்னு அமெரிக்கா சொல்லுது, அவர் சொல்லுது இப்படின்னு போ போயிட்டே இருக்கும்போது இந்த ஆள் டப்புன்னு என்ன பண்ணால் அமெரிக்க திட்டப்படி சிஏ திட்டப்படி ரெண்டாயிரத்தி ஏழில் கட்சி ஆரம்பிக்கிறான். நல்ல நேம் வருது, அமெரிக்க பத்திரிகையில் புகழ்ந்து எழு எழுத வச்சு அங்கேருந்து அந்த நம்ம கோடி மீடியா மாதிரி அங்கே இருக்கும்ல பங்களாதேஷில் உள்ள பத்திரிகையில் வச்சு இவனை புகழ்ந்து இந்த கிழவனை புகழ்ந்து எழுத வச்சு என்ன பண்ணான்னா பில்டப் கொடுத்து கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போ தான் கை இவர் இவங்க பிடிச்சிட்டாங்க. யார்? நம்ம இப்போ வந்து நாடு தப்பி இந்தியாவில் வந்து அடைக்கலம் இருக்கிற ஷேக் ஹசீனா வந்து தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் மேட்ரு. சரி இவனை சிஏ உள்ளே இறக்குது அப்படின்னு சொல்லி அவர்களோட வேண்டிய நாடுகள் எச்சரிக்கிறார். எச்சரித்த உடனே என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆள் மேலே பல வழக்குகளை போட்டு தூக்கி உள்ளே வச்சுறாங்க. உள்ளே வச்சா என்ன பண்ணாங்க, சிஏ அங்கே உள்ள என்னடா நம்மளே கட்சி ஆரம்பி நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த ஆளை இப்போ இவ்வளோ தூரம் பண்ண ஒரு மூணு ஒரு பத்து வருஷமாக பிளான் பண்ணி காசை கொடுத்து இது பண்ணி ஆட்டையை போடலான்னு பார்த்தா இந்த பொம்பளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தேச தந்தை என்று அழைக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மானுடைய பொண்ணு அந்த லேடி சாதாரண ஆள் கிடையாது. இவர்களை அசைக்கவே முடியாது அரசியலில். ஏன்னா அவங்க அப்பா தான் சுதந்திரம் வாங்கப்பட்ட போராட்ட தியாகி, ரைட்டா? அவர் செல்ல தான் அந்த நாடு ஃபுல்லாக இருக்கும். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு இது வந்து இப்போ நமக்கு ஆபத்தாக இருக்கேன், நான் போட திட்டத்துக்கு எகென்ஸ்டாக இருக்கேன்னு நீதித்துறையை பிடிக்கிறாங்க. நீதித்துறையை பிடித்து எம்பசி மூலமாக காசை கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆளை வெளியே விடுறாங்க. தீர்ப்பு வாங்கி வெளியே விட்டோடனே தூக்கிறாங்க. நேராக அவங்க ஜி செவன் நாட்டுகளுக்கு தூக்கிடுறாங்க. அங்கே போய் இந்த ஆள் அமெரிக்காவில் சுற்றுறான், ஆஸ்திரேலியாவில் எங்கெங்கேயோ சுற்றுறான். சுற்றிட்டு அப்படியே போய் ஃப்ரான்ஸில் இருக்கான். எல்லா ஜி செவனில் எல்லா ஜப்பானை தவிர இத்தாலி தவிர இந்த ரெண்டு இடத்துக்கு போக மாட்டாங்க. அமெரிக்காவில் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, பிரிட்டன் இந்த இப்படி சுற்றி வரார். வேறு ஒன்றும் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன் இவ்வளோ தூரம் சுற்றிக்கிட்டு இருக்கா. சிஏ வந்து காசு கொடுக்குது, பெரிய ஃபண்டிங் பண்ணுது, எல்லாம் பண்ணுது. இங்கே அந்த காசை வச்சு இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸை செட்டப் பண்ணுறாங்க. அதை எம்பசி இப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து மிரட்டல் விடுக்கிறாங்க. யாருக்கு? ஷேக் ஹசீனாக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. ஒரு தீவை ஆட்டையை போடுறதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் போட்டிருப்போம். அந்த தீவை வந்து ஒரு கிறிஸ்தவ நாடாக ஆக்குவதற்கு ஏற்கனவே இது ரெண்டாவது முறையாக போட்டோம் நம்ம அந்த நியூஸை. அதை கேட்குறாங்க. அதை ஷேக் ஹசீனா தரலன்னொடனே ஷேக் ஹசீனா மேலே இன்னும் கோபமாயிறாங்க. நாட்டையும் ஆட்டையை போட முடியல, நம்ம யாரை ஒருத்தனை வளர்த்து விட்டோமோ அவனை பிடிச்சி உள்ளே போட்டு அவனை வந்து பேரை கருத்தை அந்த அம்மா துரத்தி விட்டுருச்சு. ரெண்டாவது வந்து இந்த தீவையும் தரமாட்டுறா, அவளை ஒழிச்சு கட்டாமல் விடக்கூடாது அப்படின்னு எலெக்ஷனில் ஒரு டார்கெட் போடுறாங்க. போன எலெக்ஷனில் போட்ட உடனே இந்தியாவோட இந்த இடத்துல தான் சீனுக்குள்ளே ஜி நுழையிறாரு. ஜி என்ன பண்ணுறாரு? அது ரைட்டு தான். இப்போ எவனோ ஆட்டையை போடுறது நம்மளால் நம்ம ஊருக்கார ஆட்டையை போட்டு போடுறத பற்றி நமக்கு என்ன இருக்குது? ஸோ இப்போ என்ன அதானியெல்லாம் உள்ளே நுழைச்சி விட்றாரு. நுழைச்சி விட்டு பிஸ்னஸ் பண்ணும்போது ஜியோட அந்த அம்மா ரொம்ப நெருக்கமாயிடுறாங்க. அமெரிக்கா என்ன கடுப்பாயுது, என்னடா இவங்களோட போய் ஒட்டுது அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்கன்னா எலெக்ஷனில் தோக்கடிக்கலாம் அப்படின்னு என்ன பிளான் பண்ணி என்ன பண்ணேன்னா அமெரிக்க தூதரே நேரடியாக களத்தில் இறங்கி ஜமாத்தி இஸ்லாமிட்ட பேசுகிறாங்க. ஜமாத்தி இஸ்லாமின்றது ஒரு தீவிரவாத அமைப்பு. அந்த தீவிரவாத அமைப்பினால தான் அந்த நாடு நாசமாக போக போகுது. சரியா? எது? பங்களாதேஷ். ஸோ அவனை கூப்பிட்டுலாம் பேசுகிறாங்க. எது எவனையாவது பிடிச்சி கவுத்தி விட்டுருவானே. எப்படி இப்போ பின்லாடனை உருவாக்கி விட்டாங்களோ அமெரிக்கா, எப்படி வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய தீவிரவாத இயக்கத்தை இருபது இருபத்தஞ்சி வருடங்களாக பல இயக்கங்களை துவங்கி நடத்தினாங்களோ அதே மாதிரி ஜமாத்தி இஸ்லாமியை வளர்த்து விட்டு இந்த அம்மாவை சுட்டுக் கொள்றதோ இல்லை ஒழிச்சு கட்டிட்டு ஜா அடுத்து ஜமாத்தி இஸ்லாமியை காலி பண்ணிட்டு இவரை உட்கார வைக்கலான்னு ஒரு பிளான் போடுறாங்க. அதுவும் நடக்கலை. சரியா? அவங்க அடம் பிடிச்சி என்ன பண்ணுறான் அந்த தீவிரவாத அமைப்பில் ஜமாத்தி இஸ்லாமிய தடை செய்யப்பட்ட அமைப்பில் என்ன சொல்கிறான், அதெல்லாம் கிடையாது, இங்கே இஸ்லாமிய நாடாக தான் மாறணும்னு அவங்க கும்பிட்டுத்தனமாக அவன் ஒரு கதையை சொல்கிறான். அவனுக்கு அங்கே செல்வாக்கே கிடையாது. இங்கே அவன் தீவிரவாத நாட்டாவும் மாற்ற முடியாது, இதாகவும் மாற்ற முடியாது, அவன் IS link உள்ளவன் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இவங்க என்ன பார்க்குறான், சனி என்னடா சரி இப்போதைக்கு இந்த லேடியை கவுத்தி விடுறதுக்கு இவங்களை பயன்படுத்தலான்னு பார்த்தா அதுக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க போல், இவங்க ஒரு கும்பிட்ட இதாக இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறாங்க. அந்த இதுலேயும் தோத்துருது. ஜியோட ஹெல்ப்போட என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி சில தேர்தல் ஆணையத்தை வச்சு அப்படியே அடித்து ஜெயிச்சிருது. ஜெயித்த உடனே பார்க்குறாங்க, என்னடா இது இப்படி அமெரிக்காவே மண்டக்காய விடுது, சிஏஏ வந்து குழம்பி போயிடுறான். இதுக்கிடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரஷ்ய உளவு ரஷ்ய உளவுத்துறை என்ன பண்ணுது அப்படின்னா அது ஒரு கேஜிபி வந்து ஒரு செய்தியை பரவ விடுது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அமெரிக்காவோட சிஏஏ வந்து பங்களாதேஷ் ஆட்டையை போடுறதுக்கு எல்லா திட்டமும் செயல்படுத்திட்டாங்க, இது விரைவில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி போன வருஷமே வெளியிட்டாங்க. இதுக்கு அப்போ அமைதியாக இருக்குது பங்களாதேஷ். அப்போ என்ன இப்போ சி இது ஏன்னா புட்டின் வந்து இவங்கள விட பத்து மடங்கு பெரிய ஆள். யார்? சிஏஏ விட அமெரிக்க அறிவாளியோடையும் மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய ஒரு உளவு பிரிவு தலைவராக இருந்தார்ல. உடனே அவர் என்ன பண்ண, அவங்க என்ன கேஜிபி என்ன பண்ணுது, இந்த மாதிரி ஆட்டையை போட போகிறாங்க, எல்லா திட்டமெல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லி போன வருஷமே அலர்ட் பண்ணுது. அந்த செய்தியை பாருங்கள். ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் அவங்களுக்கு புரியலை. வேர்ல்டு politics யாருக்கு புரியலை? ஹசீனாவுக்கு புரியலை. ஆனால் இந்தியா வந்து பேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஹசீனா என்ன நினைக்கிறாப்புல, ஏற்கனவே ஹசீனாவோட தங்கச்சி வந்து பிரிட்டன் சிட்டிசன். இவங்க உயிர் பொழைச்சி இருக்கிறதே வந்து என்னென்னா, ஜெர்மனில் இவங்க இவரும் அந்த ஷேக் ஹசீனாவும் அவங்க தங்கச்சி இருந்து இருக்கும்போது தான் இவங்க அப்பா இவங்க குடும்பத்தையே வந்து கொன்று விட்டாங்க, குடும்பத்தையே கொன்று விட்டாங்க சுதந்திர போராட்டத்தை டைமில். சரியா? அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் உயிர் பிழைச்சது ஜெர்மன்லேருந்து. ஸோ இவர்களை வைத்து காய் நகர்த்தலான்னு முடியலை. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கிழவனை யூனுஸை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்னா கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆளை மறைச்சி வச்சு ஃப்ரான்ஸில் வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவன் யாருன்னே தெரியாது, ஒரு ப்ரொஃபஸரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளும் கிடையாது, எலெக்ஷனில் நின்ன ஆளும் கிடையாது. ஆனால் இந்த ஆளுக்கு எவ்வளோ பில்டப்பும் ப்ரெஷரும் கொடுக்குறாங்கன்னா, இது ப்ரொடெக்ஷனும் கொடுக்குறாங்கன்னா, அப்போ சிஏவோட வேலை தான் இது, அமெரிக்காவோட வேலை தான்றது பெரிய தெரிஞ்சு போயுதா. இதில் அமெரிக்காலே இந்த ஆள் இருந்தான்னா அது வட்டவர்தனமாக தெரிஞ்சிருன்றனால இவங்களோட கைக்கூலியான ஃப்ரான்ஸில் வச்சுருக்காங்க. ஏன்னா ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி, இது பிரிட்டன்னு, ஜப்பான், இவங்க பூராமே அந்த ஜி செவனில் உள்ளவங்க புரட்டி புரட்டி போடுவாங்க. இங்கே நம்ம பேர் கெட்டு போயிடும்னா ஜப்பானுக்கு அனுப்பி விட்றாங்க. ஐயோ நமக்கு தெரியாப்பா ஜப்பான் ஏதோ பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோன்ற மாதிரி வடையை சுட்டு ஒருத்தனை அழிச்சு விடுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த கிழவனை அங்கேருந்து டீபோர்ட் அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அனுப்பி இங்கே வந்து சின்ன பையங்க இருக்காங்க இல்லை, ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் அறிவாளியாக இருப்பான், அவன் அமெரிக்கா போகணுன்னு ஆசைப்படுவான் இல்லை. இவங்கள ஏற்கனவே மண்டைய கழுவி மூணு வருஷமாக ஒரு ஸ்டூடெண்ட் டீமை தனியாக அவங்க சிஏஏ ரெடி பண்ணுறான். அந்த ஸ்டூ போராட்டம் காட்டுறாங்க. போராட்ட காலத்துலேருந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவங்களோட பிரதிநிதின்னு அவங்களா ஒரு நாலு ஸ்டூடெண்ட் எடுக்கிறாங்க. அவங்க யாருன்னா ஏற்கனவே இந்த வில்லன் இருக்கானே, யார் நம்ம இப்போ இருக்க யூனிவர்ஸ் எண்பத்தி மூணு வயசு ஆள், இப்போ போய் இப்போ ஜனாதிபதி அதாவது அதிபராக இடைக்கால அதிபராக பதவி ஏற்றிருக்கானே, இந்த ஆளோடைய கைக்கூலிகள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ். ப்ரொஃபஸர் ஸ்டூடெண்ட் கரெக்டாக லிங்க் ஆகுதா, இவங்களை வச்சு கை கொடுத்து இவர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை எழுப்புறாங்க. இப்போ நாட்டில் கலவரம், முந்நூறு பேரை இப்போ எரிச்சு கொள்றாங்க, அடிச்சு கொள்றாங்க, துப்பாக்கியில் சுட்டு கொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஸ்டூடெண்ட்டு அப்போ யார் தான் என்னடா தான் பிரச்சனை, இந்த இது எப்படி தான் நிறுத்துறது, இந்த கலவரத்தை எப்படி தான் நிறுத்துவீங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை எங்களுக்கு வந்து தாத்தா வரணும், அவர் தான் ஆட்சி பண்ணணும், அவர் தான் நேர்மையானவர், நேர்மையான ஆட்சி எங்களுக்கு வேணும், ஊழல் ஆட்சி வேண்டாம் அப்படின்னு ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. இது சிஏயோட செட்டப் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க முட்டா பையங்க, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தெரியும் அமெரிக்கா சதியோ சிஏ பற்றி என்ன தெரியும், சின்ன பையங்க தானே. ஸோ அவங்கள தூண்டி விட்டு அவனை வச்சு இந்த கிழவனை வர வைக்கிற மாதிரியும், ஆர்மி சீஃபை ஏற்கனவே கரெக்ட் பண்ணிட்டாங்க, நீ இருக்கணுமா இல்லை போய் சேரணுமா அப்படின்னு. ஆர்மி சீஃப் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது பயங்கரமான இங்கிலீஷ் படத்தில் வர கதை மாதிரிங்க இது. என்ன பண்ணுறேன்னா, ஆர்மி சீஃபை வந்து போட்டுருவேன்றாங்க. நீ என்ன பண்ணுற, கலவரம் நடக்குது, அந்த அம்மா கலவரத்தை அடக்கணும்னு உத்தரவு போடும். சாதாரணமாக உனக்கு உத்தரவு போடும்ல, எந்த ஆர்மி சீஃபாக இருந்தாலும் அந்த நாட்டோட அதிபரோ பிரதமரோ உத்தரவு போடுவாங்கல்ல. போடும்போது நீ என்ன பண்ணுற, பத்து பேருக்கு இரநூறு பேரை போட்டு தள்ளுற. போட்டு தள்ளினோடனே நாட்டில் ப்ரெஷர் ஆகும், பெரிய புரட்சி வெடிக்கும். வெடிக்கும் போது என்னென்னா எல்லாத்துக்கும் அந்த பொம்பளையை கை காமிச்சு நீ பாட்டுக்கு இருந்துரு, நாங்கள் அந்த பொம்பளை மேலே எல்லா இப்போ ஓட்டேரி நெறி கணக்கில் எழுதுன்ற மாதிரி எல்லா கொலையும் வந்து இந்த மாதிரி இராணுவம் செஞ்சது, போலீஸ் துப்பாக்கி சூடில் நடந்து, அதுக்கு போலீஸ் வந்து விவரமாக ஒதுங்கிடுச்சு. போலீஸுக்கு இந்த மேட்டர் தெரியாது, யார் பங்களாதேஷ் போலீஸ் ஒதுங்கிடுச்சு. ஆர்மி சீஃப் தான் இதுக்கு ஒரு கல்பிரிட்டு. ஸோ ஆர்மி சீஃப் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா ஒரு ஒரு பத்து பேரை சுடுறதுக்கு பதிலாக ஒரு முந்நூறு இரநூறு பேரை சுட்டுறான். சுட்டு ஏகப்பட்ட கா உடனே இரநூறு பேரை சுட்டா சும்மா இருப்பாங்களா ஹியூமன் கேட்டில்ஸு? உடனே கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழிச்சாட்டியம் பண்ணி அழிச்சிடுறாங்க. அழிச்ச மாதிரி ஆச்சு. அப்போ தான் கேட்குறாங்க என்ன அப்படின்னா, அக்கா எஸ்கேப் ஆக போகிறாங்க, அக்காவுக்கு வந்து த்ரெட்டு வருது, நாங்கள் முன்னாடி ரெண்டு ஸ்ட்ரீட் வரைக்கும் ஆட்களை நிறுத்தி இருக்கோம், கலவரக்காரனை தடுத்து நிறுத்தியிருக்கோம், என்ன பண்ணலான்னு கேட்டிருப்பாங்க. கேட்டோன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சரி எஸ்கேப் ஆக விடு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் அங்கே வச்சு இந்த அம்மா போட்டு தள்ளினீங்கன்னா இது இதுக்கு இந்த அம்மாவுக்கு ஆதரவாளர்கள் நாற்பது பர்சன்ட் அந்த நாட்டில் இருக்கான், சரியா? அப்போ அவர்கள் மத்தியில் இந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய வந்து என்ன ஆயிரும், ஒரு இரக்கம் காணப்படும். இரக்கம் காணப்படுச்சுன்னா மீண்டும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு ஒரு வாரிசு யாராவது மகனோ யாரோ வந்து ஆட்சிக்கு வந்துடுவாங்க. அதனால அந்த அம்மாவை கொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இராணுவத்தில் போய்ட்டு சரி எஸ்கேப் ஆகி நீ காப்பாற்றுற மாதிரி என்ன பண்ணு, ஒரு ஹெலிப ஹெலிகாப்டர் கொடுத்து எங்கே போதோ விட்டுரு, அவரை ஒரு பைலட்டையும் போட்டு நீ அனுப்பி விட்டுரு, அதுக்கப்புறம் நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கிறோம், அதை கொல்லக்கூடாது, வச்சுருந்தா தான் கேம் ஆடி முடியுன்ற மாதிரி என்ன பண்ண. ஏன்னா அவங்க நினச்சாங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் போட்டு தள்ளிருக்கலாம். ஆர்மி சீஃப் எதுக்கு மக்கள் புரட்சி வந்ததுக்கப்புறம் அந்த ஜனாதிபதியை தப்ப விட்றான், சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் கொடுத்து தப்ப விட்றாங்க. இது எங்கடா போகுது அப்படின்னு பார்த்தா அதையும் அவங்க மேலே சொல்லியிருப்பாங்க அமெரிக்காவில், இந்த மாதிரி இந்த அம்மா கிளம்பி இந்தியாவுக்கு தான் போகுது அப்படின்னு. சரி சரி விட்டுரு, எங்கே போகுதுன்னு பார்ப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னே அது இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வந்தோடனே அது தெரியாதனமாக என்ன பண்ணுது, பிரிட்டனுக்கு சேலம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கலன்னு அவர் மகன் சொல்லியிருக்காப்புல. அப்படி இந்தியாவில் அடைக்கலமாகி நேராக வருது. இந்தியா வந்து நம்ம ரகசிய இடத்துல வச்சுருக்கு. இதுதான் நடந்திருக்கு. அமெரிக்கா நினச்சா வந்து ஒரு இதை எப்படி வேணாலும் ஆட்டையை போடும் அப்படின்றதுக்கு ஒரு ஆளை வளர்த்து பதினேழு பதினெட்டு வருஷமாக வச்சு உலக வேலை பார்த்து மக்கள் செல்வாக்குனா என்னன்னே தெரியாத ஒரு சாதாரண ப்ரொஃபஸராக இருந்த ஒரு கைக்கூலியை வச்சு சிஏஏ வந்து விள கேம் ஆடி என்ன பண்ணுது, கடைசியில் தூக்கிடுது. இதை பெங்காலை தூக்கிட்டு வங்காளிகளை முட்டாளாக்கிட்டு அதில் செத்தவன் முந்நூறு நானூறு பேர். இப்போ கலிதா இந்த அம்மா வந்து வெளியில் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா எதிர்கட்சியை வந்து எதிர்கட்சி தலைவரான கலிதாஜியா வந்து வீட்டு சிறையில் வச்சுருக்கு இந்த அம்மா. உடனே அந்த அம்மாவையும் விட சொல்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, நமக்கு ஒரே எதிரி இந்த அம்மா தான், அதனால் கலிதாஜியா விட்டுருங்கன்னா கலிதாஜியா வெளியே வந்துச்சு. கலிதாஜியாட்ட மைக்கை போடுறாங்க. அது உடம்பு சரியில்லாமல் வயசான காலத்தில் இருக்குது. அது சொல்லுது, நாங்கள் பழி வாங்கும் எண்ணத்தில் இல்லை, நாடு நல்லா இருக்கணும், நான் ஆட்சிக்கு வரணும்லாம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா அதுக்கும் அமெரிக்கா சதி தெரிந்து விட்டது, நம்ம இதுக்குள்ளே போனோம்னா நம்மளையும் போட்டுருவாங்க அப்படின்ட்டு என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னொன்னே இந்த இந்தியன் தாத்தா மாதிரி இருக்கக்கூடிய திருட்டு கிழமை இருக்கான்ல. ஸோ இந்தியன் டூ வந்து ஒரு வேளை புரிஞ்சு தான் எடுத்திருக்காப்லையா சங்கர்னு தெரில. ஏன்னா இந்தியன் தாத்தாவை எல்லாத்தையும் எல்லாருமே அடித்து துரத்துவாங்க ஒரு கட்டத்தில். அதுதான் இப்போ பங்களாதேஷில் ஒரு நாள் நடக்க போகுது. ஏன்னா இந்த ஆள் அமெரிக்கா கைக்கூலின்னு ஒரு நாள் புரிய வரும். இந்த ஆள் அமெரிக்கா கைக்கூலின்னு ஒரு நாளைக்கு புரிய வந்தது அப்படின்னா அதே மக்கள் இந்த கிழவனை அடித்து துரத்துவார்கள். அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. அமெரிக்கா நினைத்தது எல்லாத்தையுமே சாதிச்சிட முடியாது. இருபத்தஞ்சி வருஷம் திட்டம் போட்டால் இதெல்லாம் வந்து நூறு வருஷம், எண்பது வருஷம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி உலகம் அப்படி கிடையாது. அமெரிக்கா வந்து இது போன்ற ஒரு தீவுக்காக சும்மா ஒரு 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 பிஸ்னஸ்க்காக வந்து ஒரு தீவை கைப்பற்றுறதுக்காக ஒரு நாட்டே அழித்து நாசமாக்கி இத்தனை நூறு பேரை கொன்று எவனோ ஒரு திருட்டு பையனை கொண்டு வந்து அங்கே அதிபராக இவர்கள் வைப்பது என்பது இது அமெரிக்காவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பேக் ஃபயர் ஆக தான் போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.